வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். அருள்மிகு வேதாந்தநாயகி சமேத விஸ்வநாதர் திருக்கோவில், தேப்பெருமாநல்லூர், கும்பகோணம் தாலுகா, தஞ்சாவூர் மாவட்டம். இறைவன் விஸ்வநாதர், இறைவி வேதாந்த நாயகி. தலமரம் வன்னி, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். மீண்டும் பிறவாத பேரின்ப நிலையை அருளும் தலமாக தேப்பெருமாநல்லூர் விளங்குகிறது. இத்தலத்தில் வணங்குவோர்க்கு மறுபிறவி இல்லை. அகத்திய மாமுனிவர் தரிசிக்க இங்கு வருவதை அறிந்த சிவபெருமான் அகத்தியருக்கு மறுபிறவி உண்டு என்பதால் அவரை அங்கு வராமல் தடுக்க எண்ணினார். மகரந்த மகரிஷியை அழைத்து அகத்தியரின் வருகையை தடுக்குமாறு கூறினார். இறைவனின் கட்டளையை ஏற்ற மகரந்த மகரிஷி அகத்தியர் மேற்கொண்டு நடக்க முடியாமல் மகரந்த பூக்களாக மாறி வழியை அடைத்து விட்டார். வழிமறித்த மகரந்த மலர்களை ஞான திருஷ்டியில் பார்த்த அகத்தியர் அந்த மலர்களில் மகரந்த மகரிஷி இருப்பதை அறிந்து, மகரிஷியே, நான் சுவாமியை தரிசிக்க செல்ல வேண்டும், வழிவிடுங்கள் என்றார். மகரந்த மகரிஷி வழிவிட மறுக்கவே கோபமடைந்த அகத்தியர், பூ போன்று இருக்கும் உன் முகம் யாழி முகமாக மாறட்டும் என்று சாபமிட்டார். அகத்தியரின் சாபம் பலிக்க யாழி முகத்துடன் காட்சி தந்த மகரிஷி, மாமுனிவரே, இறைவனின் கட்டளைப்படித்தான் தங்களை வழிமறைத்தேன். உங்களுக்கு மறுபிறவி உள்ளதால் நீங்கள் இத்தல இறைவனை தரிசிக்க முடியாது என்று கூறி தன் சாபத்துக்கு விமோசனம் கேட்டார். சாந்தமடைந்த அகத்தியர், மகரந்த ரிஷியே, சாபத்திலிருந்து விமோசனம் பெற உலகத்தில் யாருமே பூஜை செய்யாத பொருளை கொண்டு இறைவனை பூஜை செய்தால் சாபம் நீங்கி மீண்டும் பழைய முகத்தினை அடைவீர் என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்றார். மகரந்த ரிஷி தேப்பெருமாநல்லூர் விஸ்வநாத சுவாமி ஆலயத்திற்கு வந்து யாழி, அதாவது சிங்க முகத்துடன் பூஜை செய்தார். ருத்ராட்சங்களை சமர்ப்பித்து பூஜை செய்ய சுவாமி அவருக்கு காட்சி கொடுத்தார். ரிஷி தன் யாழி முகம் மாறி சாப விமோசனம் அடைந்தார். அதனால் தான் இருபத்தி இரண்டாயிரம் ருத்ராட்ச மணிகளை கொண்டு ஆவுடை பாணம் நாகப்படம் அமைத்து இத்தல இறைவனுக்கு ருத்ராட்ச கவசம் சாற்றப்படுகிறது. ருத்ராட்ச கவசத்தை பிரதோஷம், சிவராத்திரி, மாத சிவராத்திரி மற்றும் சிவனுக்குரிய சிறப்பு நாட்களில் அணிவிக்கிறார்கள். சூரிய கதிர்கள் தினமும் காலையில் இறைவன் மேல் விழுவதாக சொல்கின்றனர். நன்றி.